So cooperative exam வந்து எல்லாம் எழுதியிருப்பீங்க. ஸோ நமக்கு வந்து ஒரு வெளிப்படைத்தன்மை இல்லையே இந்த எக்ஸாம் பொறுத்த வரைக்கும். என்னங்க ஸ்கோர் போடலை, வெறும் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரும் நேம் தான் வந்தது, எவர் யார் எவ்வளோ மார்க்குனே தெரியல அப்படின்னு நம்ம ஒரு கவலையில் இருந்தோம். ஸோ அதெல்லாம் தீர்க்கும்படியாக நாங்களும் வெளிப்படைத்தன்மையாக தான் இருக்கோம் அப்படிங்கிறதுக்காக அவங்க வந்து அஃபீஷியலாக வந்து ஸ்கோர் ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ அது வந்து எப்படின்னா இண்டிவிஜுவலாக வந்து அவங்க லாகின் பண்ணி செக் பண்ணுற மாதிரி இருந்தது. ஓகேவா? ஸோ இந்த இந்த ஸ்கோர் பார்த்துருப்பீங்க, செலக்ட் ஆனவங்க ஆகாதவங்க, இன்டர்வியூ போனாங்க, இன்டர்வியூ போய் செலக்ட் ஆகாதவங்க, ஸோ எல்லாருக்கும் அவங்களுடைய மதிப்பெண் வந்து ஸோ நம்ம எந்த நிலையில் இருக்கோம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டுக்கு வந்திருப்பீங்க. ஸோ இந்த ஸ்கோர் எல்லாமே நீங்கள் எதிர்பார்த்தது. ஸோ இரநூறு நிறைய பேர் வந்து நான் இரநூறுக்கு நூற்றி நாற்பத்தி ரெண்டு, இரநூத்தி நூற்றி ஐம்பது அந்த மாதிரி நான் சொன்னேன். நான் அவங்க ஸ்கோர்னா பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வேலை கிடைச்சிருக்கு, ஆனால் அவங்க ஸ்கோர் வந்து கம்மியாக தான் இருக்குது. ஸோ உதாரணமாக ஒரு நண்பர் வந்து இரநூறுக்கு நூற்றி நாற்பத்தி ரெண்டு கொஸ்டின் கரெக்டு அப்படின்னு சொல்லியிருந்து அவருக்கு இன்டர்வியூ போனார், இன்டர்வியூவில் செலக்ட் ஆகிட்டாப்புல. ஆனால் ஆக்சுவலாக ஸ்கோர் வந்து பார்த்தீங்கன்னா அது இவங்க ஸ்கோர் என்ன எப்படி போட்டிருக்காங்க அப்படின்னு முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்க. அது நான் கால்குலேட்டர் வச்சு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஸோ அப்படின்னா தான் வந்து நிறைய பேர் வந்து ஒரு குழப்பமாக இருப்பீங்க. நான் கால்குலேட்டர் வச்சு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ அதையும் பார்த்து நீங்கள் தெளிவடைச்சிக்கலாம். நான் ஃப்யூச்சரில் வந்து இது நமக்குலாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கால்குலேட்டர் வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணேன் பாருங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து நூற்றி எழுபதுக்கு நூற்றி ஏழு எடுத்திருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். நூற்றி எழுபதுக்கு நூற்றி எழுபதே எடுத்திருக்காரு, சரிங்களா? ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் மார்க்கு. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபது மதிப்பெண்ணுக்கு, அதாவது இரநூறு கொஸ்டினை நூற்றி எழுபதுக்கு கன்வெர்ட் பண்ணிவிட்டு மீதி முப்பதை வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூக்கு வச்சுக்கிட்டாங்க. ஒருத்தர் நூற்றி எழுபதுக்கு நூற்றி எழுபது அப்படின்னா இதை இரநூறுக்கு எப்படி கன்வெர்ட் பண்ணுறதுன்னா divided by point eight five போட்டோம்னா இரநூறு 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 கொஸ்டின்ஸ் கரெக்டாக வந்துடும். நூற்றி எழுபது divide by point eight five போட்டீங்கன்னா டூ ஹண்ட்ரட் வந்துடும். ஓகே, இப்போ உங்களுடைய உதாரணத்துக்கு உங்களுடைய மதிப்பெண் வந்து நூற்றி எழுபதுக்கு நீங்கள் ஒரு நூறு எடுத்துருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ நீங்கள் நூறு தான் எடுத்துருக்கீங்க, அது உங்கள் ஸ்கோர் மார்க்கில் வந்து நூற்றி எழுபதுக்கு நூறு எடுத்துருக்கீங்க. நான் எத்தனை கொஸ்டின் கரெக்டாக அட்டன் பண்ணிக்கணும்னு தெரியணும்னா நீங்கள் divided by point eight five போட்டிங்கன்னா நூற்றி பதினேழு, இரநூறுக்கு நூற்றி பதினேழு கொஸ்டின்ஸ் வந்து கரெக்டாக போட்டுருக்கீங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாங்க. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் மார்க்கு செக் பண்ணி பார்க்கணும். உதாரணமாக ஒருத்தர் வந்து நம்ம ஸ்டூடெண்ட் ஒருத்தர் வந்து எண்பத்தொம்போது கரெக்டு அப்படின்னு சொன்னாப்புல. ஸோ இவரு கூட எத்தனை கொஸ்டின் கரெக்டாக, இது வந்து நூற்றி எழுபதுக்கு எண்பத்தொம்போது, எத்தனை கொஸ்டின் இரநூறுக்கு போட்டிருப்பான்னு பார்த்தீங்கன்னா point eight five divide by போட்டிங்கன்னா நூற்றி நாலு தான் வந்து கரெக்டான இரநூறு கொஸ்டினுக்கு நூற்றி நாலு தான் கரெக்டாக போட்டிருக்காரு. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நான் இரநூறுக்கு நூற்றி நாற்பத்தொன்று கொஸ்டின்லாம் போட்டவங்க மார்க் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நீங்கள் வந்து நூற்றி பத்து நூற்றி எழுபதுக்கு நூற்றி பத்து இருந்தால் தான் ஃபைவ் எயிட் ஃபைவ், அந்த நூற்றி இருபத்தொம்போது அந்த மார்க்லாம் வந்து அந்த மார்க் வந்திருக்கும். சரிங்க, அந்த கொஸ்டின் போட்டிருப்பீங்க. அதாவது நூற்றி பத்துக்கே வந்து பார்த்தீங்கன்னா இரநூறுக்கு நூற்றி இருபத்தொம்போது தான் வருது. அதே போல் வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அவர் நூற்றி எழுபதுக்கு நூற்றி இருபது வந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபதுக்கு நூற்றி இருபது வந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பதுக்கு மேலே வந்து கொஞ்சம் அட்டன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ இதில் வந்து இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருந்தாங்க, நீங்கள் ஸ்கோர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அனு எப்படி கால்குலேட் பண்ணி பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி தான் அவங்க ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. நூற்றி எழுபதுக்கு எவ்வளோ மார்க்குன்னு போட்டிருக்காங்க. நீங்கள் எத்தனை கொஸ்டின் கரெக்டாக அட்டன் பண்ணிக்கணும்னா நான் சொல்கிற மாதிரி கால்குலேட்டர் எடுத்து divided by point eight five போட்டீங்கன்னா எத்தனை கொஸ்டின் கரெக்டாக வந்துடும். சரிங்களா? அதே போல் இன்டர்வியூக்கு முப்பதுக்கு அவங்க மார்க் வந்து அவங்க ஸ்கோர் போட்டிருக்காங்க. சரிங்களா? முப்பதுக்கு தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் என்ன ஒரு இதுனா, எனக்கு தெரிஞ்ச ரெண்டு நண்பர்கள் வந்து ஒருத்தவங்க இன்டர்வியூ போயிட்டு செலக்ட் ஆனவங்க, அவங்க ஹை மார்க்கு. சரிங்களா? ஹை மார்க்கு, ரிட்டனில் ஹை மார்க்கு. ஆனால் இன்டர்வியூவில் அவங்க போட்டவங்களுக்கு முப்பது பதினஞ்சு தான் போட்டிருக்காங்க. இன்னொரு ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா அவரும் போயிருக்காரு, இன்டர்வியூ போயிருக்காரு. ஆனால் ரிட்டர்ன் மார்க் கொஞ்சம் அவங்களோட கம்மி. ஆனால் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மார்க் வந்து முப்பதுக்கு இருபத்தி ஒன்றுலாம் போட்டிருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இது வந்து நேர்மையாக தான் நடந்திருக்கு. சரிங்களா? அதாவது நேர்மை இதெல்லாம் நம்ம பார்க்கும் போது தான் வந்து இது எந்த அளவு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் இதில் வந்து நம்ம இன்னொரு உண்மையை தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் ரிட்டர்ன் மார்க் ஹையாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அழகாக வேலை கிடச்சிருதுங்க. சரிங்களா? உங்களுக்கு வந்து ரிட்டர்ன் மார்க்கு தான் நான் ஆரம்பத்துலேருந்தே பேசிக்கிறீங்க. எழுத்து தேர்வில் வந்து நீங்கள் மார்க் ஹையாக இருந்தீங்கன்னா இப்போ அந்த பொண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முப்பதுக்கு பதினஞ்சு தான் போட்டிருக்காங்க. அப்போனா வந்து பார்த்தீங்கன்னா பாதிக்கு பாதி தான் போட்டிருக்காங்க. எல்லாருமே இந்த மார்க் வந்து டிஃபால்ட்டாக வாங்கியிருப்பாங்க. சரிங்களா? ஸோ இன்டர்வியூக்கு வந்து முப்பதுக்கு பதினஞ்சு போட்டிருக்காங்கன்னா ஸோ ஆவரேஜாக அவங்க போட்டு போகிற மார்க் தான் போட்டிருக்காங்க. ஆனால் ரிட்டர்னில் அதிக மார்க் இருந்ததுனால அவங்களுக்கு வேலையே கிடைச்சி அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கிட்டாங்க. ஓகேவா? அப்போ வந்து நமக்கு என்ன ஃபோக்கஸ் பண்ணணும், நூற்றி எழுபதுக்கு அது அதாவது இரநூறு மார்க்கு நூற்றி எழுபது ரிட்டர்னே கவர் ஆயிடுது. வெறும் முப்பது மார்க்கு தான் இன்டர்வியூ. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டர்னில் ஹையாக எடுத்துட்டோம் அப்படின்னா இன்டர்வியூக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பதுக்கு ஒரு பதினஞ்சு மார்க் கண்டிப்பாக பத்து பதினஞ்சு மார்க்கோ ஒரு பன்னெண்டு மார்க்கோ கண்டிப்பாக போட்டுருவாங்க. அப்போ ரிட்டர்ன் மார்க்கு தான் நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். ஸோ இன்டர்வியூவில் போய் கழிச்சு விட்ருவாங்க அப்படிங்கலாம் வேண்டாம். ஓகேங்களா? அந்த மாதிரி ஒரு சில பேர் தாட்டில் இருப்பீங்க. ஸோ அதுக்காக எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக தான் இந்த காணொலி. அப்போ வந்து நம்ம வந்து வருகின்ற மத்திய கூட்டுறவு வங்கி மாநில கூட்டுறவு வங்கி வரப்போகுது. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்சிலேஷனில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் டேட் வந்து ஏப்ரலில் வந்தது அப்படின்னா நமக்கு வந்து முன்னாடி நோட்டிஃபிகேஷன் கொடுத்து அப்புறம் வந்து மேல எக்ஸாம் இருக்கிற மாதிரி இருக்கும். இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரேடியாக வந்து எலெக்ஷன் முடிஞ்சே வந்து நோட்டிஃபிகேஷன் அவங்க கொடுக்கலாம். எல்லாருக்குமே தெரியும் மத்திய கூட்டுறவு வங்கி வரப்போகுது, மாநில கூட்டுறவு வங்கி வரப்போகுது. சரிங்களா? அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்த மார்க் வந்து ஒருத்த தான் அப்படின்னு நீங்களே உங்களை எடை போட்டுக்கோங்க. நம்ம எவ்வளோ நாள் எவ்வளோ படித்து எவ்வளோ இரநூறு கோர்ஸுக்கு எவ்வளோ அட்டன் பண்ணியிருக்கோம் அதெல்லாம் இப்போ நல்லா தெரிஞ்சு ஒரு பேப்பரை எழுதி வச்சுக்கோங்க. இந்த தவறை நம்ம மீண்டும் பண்ணக்கூடாது. அந்த மனப்பான்மையில் வந்து நீங்கள் அடுத்து மறுபடியும் படிக்க ஆரம்பிச்சீங்கன்னா மத்திய கூட்டுறவு வங்கிகளோ மாநில கூட்டுறவு வங்கிகளோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வேலையில் உட்கார மாதிரி பார்த்துக்கோங்க, சரிங்களா? இந்த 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 ஆண்டு நீங்கள் தவற விட்டீங்கன்னா இன்னும் அடுத்து எத்தனை வருஷம் கழிச்சு நீங்கள் காத்திருப்பேன்னு தெரியாதுங்க. ஸோ அதையும் சொல்லிடுறேன். கடைசியாக வந்து இந்த தேர்வு வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல வந்தது. அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கடைசி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வைக்க போறாங்க. இனிமேல் வந்து ஆண்டுக்கு ஒரு முறை வர வைப்பாங்களா, நம்ம அதுல பாஸ் பண்ணி போடலாம் அப்படின்னு ஒரு எண்ண ஓட்டத்தில் இருக்காதீங்க. ஸோ அதை ஒரு தெளிவுபடுத்த இந்த காணொலி. நீங்கள் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வேலை வாங்கணும் அப்படிங்கிற வெறித்தனமாக வந்து இப்பயே உட்காந்து படிக்க ஆரம்பிக்கிறது சால சிறந்ததாக இருக்கும். இப்போ வந்து உங்களுடைய அபிஷியல் ஸ்கோரு, உண்மையான ஸ்கோரு, ஓஎம்ஆர்ல என்ன போட்டீங்களோ அதோட ஸ்கோர் வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஸோ இன்டர்வியூவில் என்ன தவறு பண்ணியிருப்போம், நம்ம ரிட்டனில் பாஸ் நல்ல மார்க் எடுத்தாலே போதுங்க, இன்டர்வியூ தானாக மார்க் வந்துடும், சரிங்களா? ஸோ ரிட்டனை வந்து ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணுங்க. அதை தான் நானும் ஒவ்வொரு வீடியோவிலும் சொல்லிட்டு இருக்கேன். இப்போ வந்து இந்த காணொலி உங்களுக்கு மிக ஒரு சிறிதளவேனும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா தொடர்ச்சியாக அடுத்தத வந்து இனிமேல் மண்டேலேருந்து ரெகுலராக கிளாஸஸ் போட போகிறோம். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா மத்திய மாநில கூட்டுறவுக்கு நம்ம ரெகுலராக கிளாஸஸ் வரும், அதுவும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இதே போல் தகவலுக்கு காணொலிகளுக்கு நம்ம சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.